நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும், 12 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், பொதுவாக இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பொதுவான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே இந்த வருடத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, வருடக்கோள்கள் ஆகிய இந்த சனி, ராகு, கேது, குரு இதை மட்டும்தான் நாம பார்ப்போம். அதுல சனி இந்த வருடம் பயிற்சி ஆகிறது இல்லை. இந்த வருடம் முழுவதுமே மீனத்துல தான் இருக்க போகுது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. குரு பயிற்சியானது இந்த வருடத்துல ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வருது. இது பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக செய்யும். ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்குது. ராகு மகர ராசிக்கும் கேது கடக ராசிக்கும் பயிற்சியாக இருக்குது. சரி, இந்த ஆண்டு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ் ஆண்டு பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது விஸ்வாவசு ஆண்டு. இது சித்திரை 1 வரைக்கும் விஸ்வாவசு தான். சித்திரை 1க்கு அப்புறம் பராபவ ஆண்டாக இந்த ஆண்டு. இந்த ஆண்டு குருவத்தை நம்ம ராஜாவாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஆண்டு, மந்திரியாக செவ்வாயை சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு. அப்ப குரு உச்ச பலம் பெறும்போது இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? நல்ல ஒரு பொருளாதார காசு பணங்கள் எல்லாமே இருக்குமா? எப்பவுமே ஒரு சுபர் அதீத பலத்தை அடையவே கூடாது. அதீத பலத்தை அடையும் போது அங்கே ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆக கடகத்துல குரு உச்ச பலத்தை அடையும் போது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். என்ன மாதிரியான பிரச்சனைகள்? பெரிய அதிகாரிகளுக்கு, பெரிய அரசியல்வாதிகளுக்கு, பெரிய தலைவர்களுக்கு, பெரிய நாடுகளுடன் பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த 2026ஆம் ஆண்டு சந்திக்க நேரிடும். கொஞ்சம் உயிர் சேதங்கள் ஏற்படுறது, கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். ஏன்னா 4ஆம் வீடு கடக வீடு, கடக நீர் சம்பந்தமான ஒரு வீடு தான். அங்கே குரு உச்ச பலத்தை அடையும் போது அதீத நீரால பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் விவசாயம் நல்ல விதமாகவே இருக்கும். 4ஆம் வீட்டில் குரு உச்ச பலத்தோடு இருக்கிறது விவசாயம், மஞ்சளுடைய விளைச்சல் அதிகமாகவே இருக்கும். தங்கம் அதே மாதிரி பெரிய அளவுகளில் விலை இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இறக்குமதி விலை குறையிறதுக்கு, இறக்குமதி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறங்காட்டி ஒரு நிலையான விலை இல்லாமல் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாகவே இந்த ஆண்டு இருக்கும் தங்கத்தில். அதனால் அதில் முதலீடு பண்ணுறது கொஞ்சம் கவனம் தேவை. திடீர்னு இறங்கும், திடீர்னு ஏறும், இந்த மாதிரி நிலையில்லாத ஒரு சூழல்கள் இந்த ஆண்டு இருக்கும். வேற பொருளாதாரம் அதே மாதிரி தான். திடீர்னு ஒரு பெரிய அளவுகளில் பொருளாதாரம், பெரிய அளவுகளில் பொருளாதார நஷ்டம், இப்படி எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டு நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்த ஒரு ஆண்டாகத்தான் இருக்கு. நீரால கொஞ்சம் சேதம் அப்படிங்கிறதும், பொருளாதாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல விதத்துல வர்றதும், திடீர்னு பொருளாதார நஷ்டம் ஏற்படுறதும், பெரிய தலைவர்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுறதும், பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது, இது வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் வருதோ எது வருதோ அதை நம்ம சந்திக்க நேரிடுறோம். இதுவும் ஒரு ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இருக்க போகுது. ஆக வந்து இந்த 2026 எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய மாற்றங்களையும் பெரிய அனுபவத்தையும் பெரிய, ஆனால் இந்த டெக்னாலஜி அதிகமாக இருக்கும். டெக்னாலஜி அதிகமாகிறதுனாலையும் சில சிக்கல்கள், வேலை இழப்புகள் அதிகமாக ஏற்படும். நிறைய பேர்த்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் சிரமப்படக்கூடிய ஒரு சூழல்கள் இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். மற்றபடி வந்து டெக்னாலஜி நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். டெக்னாலஜி வளர்ச்சி, நல்ல ஒரு பொருளாதாரம், இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே கொஞ்சம் உண்டு பண்ணும். வேற வந்து குரு அதீத பலம் வர்றதுமே சில இடங்கள்ல வந்து இந்த குடும்ப சிக்கல்கள் அதிகமாகும். குடும்பத்தில் வந்து பிரிவுகள் ஏற்படுறது அதிகமாகவே, விவாகரத்து கேசுகள் அதிகமாகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் ஏற்படுறது, இது எல்லாமே கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும். இந்த ஆண்டு வந்து ஒரு நல்லது கெட்டது கலந்த ஒரு ஆண்டாகத்தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. சரி, மறுபடியும் வந்து வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.